நண்பர்கள் அனைவருக்கும் நமது சேனல் சார்பாக வணக்கம். 5 டிராக்டர்கள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத விவசாய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம எப்போ புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சோனாலிகா டிராக்டருங்க மற்றும் எம்எஃப்ல 2 வண்டி மற்றும் பவர் ட்ராக்ல 2 வண்டி ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு வண்டிக்குமே வந்து விலை மற்றும் விவரங்கள் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்கேங்க. அதனால் வீடியோ வந்து ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அடுத்த வண்டியோட டீட்டெயில்ஸ்க்கு கூட போயிடலாங்க. முதலாவதாக பார்க்குற வண்டி வந்து சோனாலிகா டிராக்டர் தாங்க. சோனாலிகாவில் DI 740 model வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர், ஆயில் பிரேக் வந்து வருங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு 65% கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். இந்த சோனாலிகா 740 DI இந்த வண்டிக்கு விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற வண்டி வந்து மேசி ஃபர்குசன் டிராக்டருங்க. மேசி ஃபர்குசனில் 241 DI model வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. மாடல் 2007 மாடல் வண்டிங்க. புக்கு அவைலபிளாக தாங்க இருக்குது. கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எப்சி முடிஞ்சிருச்சுங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் வந்து ரியர் டயர் வந்து 100% வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. டாப் பம்பர் எல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. மூன்றாவதாக பார்க்குற டிராக்டரும் வந்து மேசி ஃபர்கசன் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியும் மேசி ஃபர்குசனில் 241 DI model வண்டி தாங்க. வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. மாடல் 2008 மாடலுங்க. புக்கு அவைலபிளாக தாங்க இருக்குது. கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எப்சி முடிஞ்சிருச்சு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 100% கண்டிஷன் வந்து இருக்குங்க. பிராண்டட் பட்டன் தாங்க வந்து போட்டிருக்காங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோடைய ஸ்டேரிங்கில் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. இந்த மேசி ஃபர்கசன் 241 DI இந்த வண்டியுடைய விலை 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குற டிராக்டர் பவர் ட்ராக் டிராக்டருங்க. பவர் ட்ராக்ல 439 மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் அவைலபிள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய புக்கும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் 80% பட்டன் வந்து இருக்குங்க. இந்த பவர் ட்ராக் 439 2011 மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஐந்தாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டரும் பவர் ட்ராக்ல 439 மாடல் வண்டி தாங்க. வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். 2021 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் 80% வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 2021 மாடலுங்க. இந்த 5 வண்டியுமே இருக்கிற இடம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் பந்தல்குடி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விலாசமும் தொடர்பு எண் ரெண்டுமே வந்து சேர்த்தியே வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்கசன் டிராக்டரில் 2 வண்டி போட்டிருக்கோம், பவர் ட்ராக்ல 2 வண்டி போட்டிருக்கோம் மற்றும் சோனாலிக்கால ஒரு வண்டி போட்டிருக்கோம். இதில் எந்த வண்டி தேவைப்படுதோ வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துட்டு ஒவ்வொரு வண்டிக்குமே விலை மற்றும் விவரம் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கேங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.